Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Thiruvallur மாவட்டம் காவிரிராஜபுரத்தில் மின்மாற்றியில் ஏறி பழுது நீக்கம் செய்தவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நிலையில் அவரை வலுக்கட்டாயமாக அப்பணியில் ஈடுபடுத்தியதாக கூறி சுமார் எட்டு மணி நேரம் போராட்டம் நடைபெற்றது. நேற்றிரவு ஏழு மணியளவில் மின்சாரம் தடைப்பட்டது குறித்து மின் வாரியத்திற்கு தகவல் தெரிவித்தும் சரி செய்யப்படாததால் முனிரத்தினத்தை அப்பணியில் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் நாகேஷ் ஈடுபடுத்தியதாக கூறப்படுகிறது. நாகேஷை கைது செய்ய வலியுறுத்தி போராட்டம் நடத்திய நிலையில் நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு சடலத்தை போலீசார் மீட்டனர்.
எங்கள் ஊர்லேருந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் படிக்கலை, எதுவும் பண்ணலை, அவருக்கு இபியில் ஒர்க் பண்ணல. இருந்தாலும் அவரை கூப்பிட்டுன்னு வந்து இங்கே டிரான்ஸ்ஃபார்மில் ஏ ஏற்ற விட்டு கரண்ட் ஷாக் அடித்து கீழே விழுந்துட்டுருக்காரு. அதில் கூட்டின்னு வந்தது வந்து ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்திருக்காங்க பைக்கில் எங்கள் ஊர்லேருந்து. நாகேஷ், அதுக்கப்புறம் இன்னொரு பேர் சரியாக தெரில எனக்கு. ரெண்டு பேர் கூட்டின்னு வந்திருக்காங்க. கூட்டின்னு வந்து கீழே விழுந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு நியூஸும் எங்களுக்கு தகவலும் வரல. அது வந்து பக்கத்தூர்லேருந்து எங்களுக்கு கால் பண்ணி சொன்னதால் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் நடந்துச்சோன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஷாக் அடிச்சு கீழே வந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் கீழே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டோம் எங்கள் ஊரில். அப்புறம் இது மாதிரி பக்கத்தூரில் நடந்துச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே ஓடி வந்ததுக்கப்புறம் அங்கே தனியாக தான் படுத்துன்னு இருக்காரு. கூப்பிட்டு வந்த ஒரு ஆள் கூட காணாங்க. இப்போது அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? இப்போ வந்து கூப்பிட்டு வந்தார்ல, அவர் வந்து எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு சொல்லலை,
நான் எஸ்பிண்ணா எஸ்பிண்ணா ஒரே நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன்.
எங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ணல.
ஏய் இவனே
யாரோ சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது, கூப்பிட்டு வந்தா தெரியுது, இன்ஃபார்ம் பண்ண தெரியல.
எஸ்பி. சரி.
அதுதான் நாங்கள் கேட்குறோம். இப்போ வந்து அவருக்கு கண்டிப்பாக எங்களுக்கு இங்கே வரணும்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.